ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை வந்து தொலைதூர பயணங்கள், சுற்றுலா, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து போயே தேரணும்னு சொல்லிட்டு போவாங்க. அவங்க வந்து உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அது பிஸ்னஸில் இருந்தாலும் சரி. இந்த அமைப்பு எப்படி இருந்தால் அந்த பிரபஞ்சம் அந்த கொடுப்பனையை கொடுக்குது அப்படின்னா, லக்னாதிபதியோடு 9, ஒன்பதாம் அதிபதியோடு லக்னம் தொடர்பு இருக்கும் பட்சத்தில், அது சாரமாக இருக்கலாம் இல்லை பாவகமாக இருக்கலாம், தொடர்பு இருந்து அந்த தசா காலங்களில் கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறை எந்த வேலை எப்படி இருந்தாலும், தலைக்கு மேலே வேலை இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு அந்த வருடத்திற்கு ஒரு முறை போகக்கூடிய அந்த சுற்றுலா டூராக இருக்கலாம், ஆன்மீக டூராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு நிமித்தங்களாக அவங்க வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவாங்க. அழகாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் 10 நாள் 20 நாள் லீவு போட்டு அந்த வருடத்திற்கு ஒரு முறை இந்த நீண்ட நெடிய தூரங்களை மேற்கொள்ளக்கூடிய ஜாதக அமைப்பு இந்த மாதிரி அமைப்பு தான் இருக்கும்.